நாகரிகமாக இருப்பதாக நினைக்கும் பெண்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. மகள் தான் புதியதாக வாங்கிய ஐபோனை தனது தந்தையிடம் காட்டுவதற்காக வருகிறாள். அவள் அந்த ஐபோனிற்கு கவரும் ஸ்கிரீன் கார்டும் போட்டு வாங்கி கொண்டு வந்தாள். இந்த போன் எவ்வளவுமா விலை? 40,000பா. இந்த கவர் மட்டும் ஸ்கிரீன் கார்டு என்ன விலைமா? 4,000 தான்ப்பா. என்ன 4,000மா? ஆமாப்பா, 40,000 ரூபாய்க்கு போன் வாங்கியிருக்கோம். அது பத்திரமா இருக்க 4,000 செலவு பண்றதுல என்ன இருக்கு? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ஏமா 40,000 கொடுத்து போன் வாங்கியிருக்க, அதை பத்திரமா இருக்க அதை தயாரிச்சவங்க எந்த பாதுகாப்பும் செய்யாமலே வித்துருக்காங்க. என்னப்பா, அவங்க போன் மட்டும் தான் தயாரிச்சு கொடுப்பாங்க, அதை நாம தான் பத்திரமா வச்சுக்கணும். அது மட்டும் இல்ல, பாருங்க, இந்த கவர் போட்டதும் போன் இன்னும் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஸ்கிரீன் கார்டு போன்ல கீறல் விழாம பாதுகாக்கும்பா. அப்படியா? ஏமா நீ இந்த போனை விட எவ்வளவு அழகா இருக்க, இந்த போனை பாதுகாக்கிறியே, உன்னை ஏமா பாதுகாக்க மாட்ற? நான் உன்னுடைய உடலை மறைக்குமாறு உடை அணிய சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ காது கொடுத்து கேட்கவே மாற்ற. இந்த போனை விட நீ மதிப்பில்லாதவளா? இது உனக்கு தெரியலையா? நீ முழுமையா உடை அணிந்தால் இன்னும் எவ்வளவு அழகா இருப்ப. அது தீய பார்வைகள் உன்னை தீண்டாமல் பாதுகாக்கும் இல்லையா? யாரோ ஒருவர் தயாரிப்பிற்கே நீ இவ்வளவு பாதுகாப்பு தர நினைக்கும் போது எல்லாம் வல்ல இறைவன் படைத்த என் மகளான உன்னை நான் பாதுகாக்க வேண்டாமா? இந்த ஐபோனை விட நீதான் பொக்கிஷம். முதலில் முழுமையாக உடை அணிந்து நீ உன்னை பாதுகாத்துக்கொள் என்று அப்பா கூறினார். இந்த தந்தையின் அறிவுரை அவரது மகள் போன்ற உங்கள் அனைவருக்கும் தேவை. எனவேதான் இதை இங்கு பதிவு செய்கிறேன். சகோதரர்களே, உங்கள் சகோதரிகளுக்கும் பாதுகாப்பை பற்றி சொல்லி புரிய வையுங்கள். நன்றி. நாகரிகமாக திரிபவர்களாக நினைக்கும் பெண்கள் மட்டும் இதை மற்றவர்களுடன் பகிர மாட்டார்கள். இதை வாசித்த ஏனையவர்கள் கட்டாயம் பகிர்ந்து கொள்வார்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.